வசந்தி முல்லைத்தீவு பதிமூன்று வருடங்கள் உச்சந்தலிருந்து குதிகால் வரைக்கும் எரிவும் விறைப்பும்.
ரெண்டு கால்.
ஓ, அடைக்கும்.
நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது நான் ஆணை எடுக்கிறேன். இந்த சரீரத்தை விடுவிக்கிறேன். எரிவை உண்டு பண்ணுகிற எல்லா பொல்லாத அசுத்தாவியின் கிரியைகள் இப்பொழுது அழிந்து போவதாக. கர்த்தாவே, உம்முடைய காற்று இப்பொழுது வீசட்டும். பரிபூர்ண விடுதலை உண்டாகட்டும். Jesus name. பாருங்க, இப்ப முகத்தில் எரிவு இருக்கு,
இந்த
உடம்புல எவ்வளோ காலம் இந்த எரிவு?
பதிமூன்று வருஷமாக இருக்கு.
அப்ப அந்த பதிமூன்று வருஷம் எரிவு போயிட்டா இல்லையா?
போயிட்டு கொஞ்சம்
உடம்பு முழுதும் போயிட்டா?
போயிட்டு.
பதிமூன்று வருஷம் இயேசு இயேசுவினிடத்தில் நம்பிக்கையா இருங்க, விளங்கிட்டா இந்த விடுதலையை காத்துக்கொள்ள.